ஏன் சாமி உண்மையாலுமே போய் விற்றுட்டு வரியா?
அப்புறம் என்ன பண்றது,
பார்த்தா பழம் வியாபாரம் பண்ணுற கிளம்பிட்டு இல்லை பழம் வேணுமா பழம் அப்படின்ட்டு வராங்களே, அவங்களாட்டையும் தெரியுது அசல்.
நாம தான் முருங்கைக்காய் அவரைக்காய் எதா இருந்தாலும் வேஸ்ட் ஆகி போயிடக்கூடாதுன்ட்டு ஏதோ 10 ரூபா 5 ரூபாய்க்கே கொடுத்துருவோமே.
அள்ளி அள்ளி கொடுக்குற. ஆமாம்,
அதனால சும்மாவே கொடுத்துட்டு இருந்தோம். அவங்க தான் ஏங்க நீங்களும் கஷ்டப்பட்டு தண்ணி பிடிச்சி ஊற்றி அது அப்போல்லாம் செமந்து தானே ஊற்றுவ.
என்ற ஃப்ரெண்டு தண்ணி செமந்துட்டு வந்துங்க கொலை கொலையாக அவரைக்காய் வேணுங்கிறவங்களுக்கு பொறிச்சு கொடுத்துடுவேங்க.
ம்
அப்புறம் அந்த பொண்ணு தான் என் ஃப்ரெண்டு தான், ஏனுங்க இப்படி சும்மாவே கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஒரு சக்கரை தூளாவது வாங்குறக்காக. அந்த பொண்ணே ஒரு வட்டக்கோடை வழியை பொறிச்சு
அப்படின்ட்டு இப்போ கடையில் 20 ரூபா சொன்னால் நாங்கள் 10 ரூபாய்க்கு கொடுக்கறது, அந்த மாதிரி கொடுத்துருவோம்.
பாதி காசுக்குங்க பாதி சும்மாங்க.
அதனால் இப்போ பழத்தையும் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது வெயில் காலத்துக்கு மக்களாவது நல்லா சாப்பிட்டுக்கிட்டுன்ட்டு நாங்கள் எத்தனை சீப்பு இருந்துச்சு?
நல்ல இனிப்பு பழங்க இது. என்ன
13 சீப்பு இருந்துச்சுங்க. அதனால் அவ்வளோ சீப்பு நாம் என்ன பண்ணுறோம், ஆளுக்கு ரெண்டாக பிரிச்சிட்டா கூட மீதியெல்லாம் சும்மா தானே கிடக்கு.
சாமிக்கு ரெண்டு ரெண்டு வச்சுட்டு
அதனால நாங்கள் விற்றுட்டு வரோம். உங்களுக்கு பழம் வேணும் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க, ஆர்கானிக்கானது.
மருந்து இல்லாத விளைஞ்சதுங்க, எந்த மருந்தும் கிடையாது.
இனிப்புனா இனிப்பு அப்படி இருக்குது, தேன் மரம்.
இனிப்பு தேன் வாழைப்பழங்க.
இதை விட குட்டி குட்டி காயே பழுத்தது அப்படி இனிப்பாக இருந்துச்சு. இதெல்லாம் சொல்லவே தேவையில்லை.
போன தடவை ஒரு தடவை பழுத்ததும் உருப்படியாக வந்து சாமிக்கு கொடுத்துட்டோம். இன்னொரு தடவை பழுத்ததும் அது வேஸ்ட்டாக கோழியே தின்று போடுதுங்க.
ஆனால் என்ன, குழந்தைங்க எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. கடையில் போய் வாங்கிட்டு வாங்க, 10 ரூபா 100 ரூபா ஓட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஏதோ 1 2 சாப்பிடுவாங்க. வீட்லேயும் இருந்தால் கையிலேயே தொடுறதில்ல. அது ஏன்னே தெரியல.
50 ரூபா 100 ரூபா கொடுத்துங்க ஒரு பழம் ஒரு சீப்பு வாங்கிட்டு வந்தோம். ஒரே நாள் அந்த சீப்பை காணோம்.
பச்சைக்காய், அது பச்சைக்காயாக இருந்தால் கூட அப்படி சாப்பிட்றது. இதே நம்ம வீட்டில் இருந்தால் அட பழுத்துருச்சு இனிப்பாக இருக்குது அப்படின்னா கூட தொட்டு கூட ம் அப்படிம்பாங்க. அதுதான் எங்கள் வீட்டு குழந்தைங்களோட அதிசயம்.
அது என்னன்னே தெரியலைங்க. அப்புறம் நானாகவே மிச்சர் செஞ்சு சூப்பராக இருந்ததுங்க நண்பர்களே.
அது வேண்டாம் மாமா, பிடிக்கலையா?
கருவேப்பிலையெல்லாம் ஒரு கொத்தே போட்டுங்க, பொட்டுக்கடலையெல்லாம் போட்டுங்க, அப்படி பொரிச்சுங்க. பார்த்தாலே நான் அருமையாக இருக்குது அருமையாக இருக்குதுன்னு அப்படி எங்கள் மருமக எங்கள் வீட்டிலலாம் இவங்க அப்பா கூட அருமையாக இருக்குதுன்னு சொன்னாப்பிடிங்க. ஆனால் எங்கள் சுகாசு அது கடை மிச்சராட்டம் இல்லைங்க ஆயா.
ம் நல்லாவே
இது இது இந்த கேட்டகரியில் வச்சுட்டு நாங்கள் வீட்டில் என்ன விளைஞ்சாலுங்க உறுப்பு அவங்களுக்கு பயன்படாது இல்லைங்க.
அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆமாம்,
சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க, வேண்டான்றாங்க. அதுக்கு ஏதோ ஒரு காரணம்.
கடையிலனா 100 ரூபா 200 ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்தா நல்லா இல்லைன்னா கூட சரி அப்படிங்கிறாங்க. அது ஏன்னு தெரியல.
சிக்கு வாசம் அடித்தா கூட தின்னுக்கிறதுங்க.
கடையில் வாங்குனதுன்னு சொல்லித்தான் கொடுக்கணும் அவங்ககிட்ட.
ஆமாம், சந்தையில் வாங்கிட்டு வந்துடுறேன்றல
கடையில் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிடலாம். ஆனால் கண்டுபிடிச்சிடுறாங்களே, வீட்டில் வச்சிருக்கிறவங்க இத்தனை சீப்பு வச்சிருக்கிறத பார்த்துட்றாங்க.
பார்த்துக்குறாங்க நண்பர்களே. என்னங்க எப்படித்தான் என்ன பண்ணுறதுங்க இவங்கள.
ஓகே, பழம் வேணுன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க.
ஆமாங்க நண்பர்களே, பழம் வேணுமா?
நான் போயிட்டு வரேன், வெயிட்டாக இருக்குது,
பழம் வாருங்கள்.
போய் கொடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க.
எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க.
ஆ வணக்கம்.
பாய்.